வணக்கம் மக்களே, ANJANA SUBHI Tamil audio நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகராஜ். இன்னைக்கு நாம கேட்க போற கதையோட தலைப்பு காதல் ஔஷதம் நீ. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். ஔஷதம் 20. அன்று வந்திதாவுக்கு பிறந்த நாள். வழக்கம் போல ஒரு இனிப்பு பெட்டியுடன் விஜயலட்சுமியிடம் ஆசி பெற வந்திருந்தாள் வந்திதா. கிருஷாந்த் அந்நேரம் வீட்டில் இருக்க மாட்டான் என்பதை தர்ஷினி மூலம் உறுதிப்படுத்தி கொண்டே புறப்பட்டாள். இளம் பச்சை நிற கிரேப்ஸில் கனிந்து அழகோவியமாக வந்து இறங்கியவளை வரவேற்ற விஜயலட்சுமி, இனிய பிறந்தநாள் வாழ்த்துகள் டாமா, இப்போ எல்லாம் ஏண்டா நீ முன்ன மாதிரி வீட்டுக்கு வரதில்ல என அவளை கடிந்து கொள்ளவும் மறக்கவில்லை. பதிலுக்கு கொஞ்சம் வேலை அதிகமாத்த என சாட்டு சொன்னவள் ஹம்சவர்தினின் உடல் நலனை பற்றி கேட்டறிந்தாள். 6வது மாதத்தின் தொடக்கத்தில் இருந்த ஹம்சவர்தினி பிள்ளை பிறக்கும் வரை வேலைக்கு வரக்கூடாதென்று அன்பு கட்டளையிட்டிருந்தான் ரிஷி. விஜயலட்சுமி அவளுக்கான காஃபியை எடுத்து வர போயிருக்க அப்போது பேச்சு சத்தம் கேட்டு அங்கு வந்தாள் ஹம்சவர்தினி. பாப்பா என்ன சொல்லுது வர்தினி என அக்கறையாக அவள் மேடிட்ட வயிற்றை வருடி வினவினாள் வந்திதா. அவளும் இதுதான் சாக்கு என்று விடாமல், என்ன சொல்லுவான் வந்திதா, சித்தி எப்போ நம்ம வீட்டுக்கு வரும்னு கேக்குறான் என தன் முன்பு நின்ற பாவையின் முகமாறுதல்களை கவனித்தவாறு கூறினாள். இதற்கு வந்திதா என்ன பதில் கூறிவிட இயலும்? ஹம்சவர்தினி இன்னும் ஏதாவது பேசி தன்னை சங்கடப்படுத்துவதற்குள், நான் போய் தர்ஷாவை பார்த்துட்டு வரேன், ரொம்ப நாளாச்சு என சமாளித்து கொண்டு அவசரமாக மாடிக்கு ஓடினாள். அப்போது பார்த்து ஹம்சவர்தினி ரிஷி அழைக்கவும் அவனிடம் பேசுவதில் மும்முரமாக இருந்த வர்தினிக்கு அப்போதுதான் நினைவு வந்தது. ஒரு நிமிஷம் என எதிர்பக்கம் இருந்த ரிஷியிடம் சொன்னவள் மாடி நோக்கி, தர்ஷி கீழே ரூமுக்கு ஷிஃப்ட் ஆகிட்டா, அவ ரூமை தான் கிருஷாந்த் யூஸ் பண்ணிட்டு இருக்கான் என கத்தினாள். அவளை பின்தொடர்ந்த ஹம்சவர்தினியின் குரல் தன்னை எட்டும் முன் தன்னவனின் அரைக்கதவை பெயருக்கு தட்டிவிட்டு உள்ளே புகுந்து விட்டிருந்தாள் மங்கை. சென்ற வேகத்தில் வெளியே வந்தவள், ஐயோ பெருமாளே என அடித்து பிடித்து கொண்டு கீழே வந்தாள். அப்போது அங்கு வந்த தர்ஷினி, ஹே பர்த்டே பேபி, எப்போ வந்த? ஆமா, ஏன் எதையோ பார்த்து பயந்த மாதிரி ஓடி வர என பாவையின் நிலை புரியாத சர்வசாதாரணமாக கேட்டாள். அவளிடம், இல்லைன்னு சொன்ன, அப்புறம் ஏண்டி அப்படி நின்னா என பதட்டத்தில் வார்த்தைகளை கோர்வை இல்லாமல் பேச வந்திதா கூற வருவது புரியாமல் பேந்த பேந்த விழித்தாள் தர்ஷினி. அதற்குள் வர்தினியும் விஜயலட்சுமியும் வர தன்னை சமன் செய்து கொண்டவள் அவசரமாக மருத்துவமனை செல்ல வேண்டிய பணி இருப்பதாக கூறி நடையை கட்டினாள். இதையெல்லாம் மாடியில் நின்று பார்த்து கொண்டிருந்த கிருஷாந்தின் முகத்தில் ஒரு வெட்க புன்னகை. தன் தலையை கோதியபடி அறைக்குள் சென்றவன் அந்த ஆளுயர கண்ணாடியில் தெரிந்த தன் பிம்பத்தை பார்த்து, ஐயோ மொத்தமா பார்த்துட்டாளே, இப்ப நான் என்ன பண்ணுவேன் என மனதோடு சினுங்கினான்.
இதில் அவன் மனசாட்சி வேறு. விடுடா, அவதானே பார்த்தா, இப்ப என்ன ஆகிடுச்சுன்னு இப்படி வெக்கப்படுற என அவளுக்காக வக்காலத்து வாங்கியது வேறு கதை. நடந்தது ஒரு தற்செயலான சம்பவம் என தெரிந்தாலும் அநியாயத்துக்கு வெக்கப்பட்டான் கிருஷாந்த். அந்த அறைக்குள் இருந்த அலறிய டண்டனக்கா நக்கா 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 டண்டனக்கா நக்கா எங்க தலை எங்க தலை டீயாரு என்ற பாடலில் புருவம் சுருக்கி, இவ எப்பிருந்து தமிழ் பாட்டு கேட்க ஆரம்பிச்சா? மேடம் எப்பவும் இங்கிலீஷ் பாட்டு தானே கேப்பா என யோசனையானாள். சம்பிரதாயமாக அரைக்கதவை தட்டுவிட்டு தர்ஷு என விழித்து கொண்டே உள் நுழைந்தாள் வந்திதா. அப்போதுதான் குளித்துவிட்டு வந்த நாயகன் அந்த கண்ணாடி முன்பு நின்று கொண்டு தன் ஈரமுடியை இப்படியும் அப்படியுமாக சிலுப்பி கையில் ஒரு உருளை சீப்பை மைக்கு போல வைத்துக்கொண்டு இடுப்பில் கட்டிய துண்டுடன் எட்டுக்கட்டையில் பாடிக்கொண்டிருந்தான். கதவு திறக்கும் அரவம் கேட்டு டண்டனக்கா நக்கா என பாடிக்கொண்டே அவன் திரும்பவும் அவன் இடையை அபாகரமான நிலையில் தழுவியிருந்த துண்டு நழுவவும் சரியாக இருந்தது. அதை நினைத்து மனதுக்குள் நகைத்து கொண்டவனின் கைபேசி இசைக்க அதை உயிர்ப்பித்தவனிடம், சார் இன்னைக்கு உங்களுக்கு மந்த்லி ரிவ்யூ இருக்கு, கேசவன் சார் வர சொல்லியிருந்தார், ஞாபகப்படுத்த தான் கூப்பிட்டேன் என சொன்னான் அவனது செயலாளன் கிஷோர். அப்படியா, thanks Kishore என இணைப்பை துண்டித்துவிட்டு, பேபிமா மாமன் கம்மிங் என மனதோடு முணுமுணுத்து தன்னவளின் தைக்கம் கலைய புறப்பட்டான். தனது மாதாந்திர மருத்துவ பரிசோதனைக்கு உடன் வருவதாக கூறிய தாயிடம் தானே சென்று வருவதாக கூறி மறுத்தான். அவனது நடவடிக்கைகளையே கூர்ந்து கொண்டு இருந்த ஹம்சவர்தினி, ஆமா உனக்கு தான் எதுவும் ஞாபகம் இல்லையே, ஹெல்ப்புக்கு யாரையாச்சும் கூட்டிட்டு போறது தானே என எதற்கோ தூண்டில் வீசினாள். போகும் அவசரத்தில் இருந்தவன், அதான் நம்ம வந்திதா இருக்கால, அப்புறம் என்ன என வாய் தவறி உளறிவிட்டான். அதை கேட்டு தன் புருவங்களை உயர்த்திய ஹம்சவர்தினி, நம்ம வந்திதாவா? இது எப்போ இருந்து? நானும் தர்ஷாவும் அவ போட்டோ காட்டி இவளைத்தான் நீ லவ் பண்றேன்னு சொன்னப்ப, ஓ அப்படியா, சாரி ஞாபகம் இல்லைன்னு சொன்ன என அவனுக்கு வார்த்தைகளால் கிடுக்குப்பிடி போட்டாள். தோழியிடம் வசமாக மாட்டிக்கொண்டது புரிந்தாலும், அது அது சொன்னேன்தான், ஞாபகம் இல்லதான், ஆனா இப்போ நம்ம வீட்டுக்கு வந்தப்ப பார்த்துட்டேன் என சமாளிப்பாக உரைத்தான். ஓ, அவளை மட்டும் பார்த்ததும் ஞாபகம் வந்துடுச்சோ என நக்கலாக கேட்ட பாவி அசடு வழிய பார்த்து, ஞாபகமெல்லாம் இல்லை, ஆனா நீங்க எல்லாம் வேற நான் லவ் பண்ற பொண்ணுன்னு ஏத்தி விட்டீங்க, இன்னைக்கு தான் பார்த்தேன், பொண்ணும் ஏதோ சுமாரா இருக்கு, அதனால வாழ்க்கை தரலாம்னு முடிவு பண்ணிட்டேன் என குசும்பு பேசினான். அவன் காதை திருகி, ரொம்ப நல்லவன் தாண்டா நீ, எதுக்கோ இப்படி ஒரு வேஷம் போட்டுக்கிட்டு அலையிற, என்னமோ எல்லாம் நல்லபடியா நடந்தா சரி என நண்பனின் நடிப்பை இனம் கண்டு கூறினாள் ஹம்சவர்தினி. அவளிடம் இனியும் நடிப்பது ஆகாத காரியம் என அறிந்து தோழியிடம் தன் காரணங்களை அடுக்கினான் கிரிஷாந்த். அனைத்தையும் கேட்டுவிட்டு, நீ என்ன வேணா பண்ணு, ஆனா வந்திதாவை சீக்கிரம் கல்யாணம் பண்ணு என மிதப்பாக உரைத்துவிட்டு திரும்பி சென்றாள் ஹம்சவர்த்தினி. அதில் தாமரை பூவாக மலர்ந்த முகத்துடன் மருத்துவமனை நோக்கி தன் வண்டியில் பறந்தான் கிருஷாந்த். தன் பரிசோதனை முடிவுகளுக்காக காத்து கொண்டிருந்தவனின் கண்கள் இங்கும் அங்கும் அலைபாய்ந்து தன்னவளை தேடியது. அப்போது அவன் அமர்ந்திருந்த இருக்கைக்கு அருகில் இருந்த மின் தூக்கி டோர்ஸ் ஆர் ஓப்பனிங் என்ற அறிவிப்புடன் திறந்தது. அதில் இருந்து உற்சவ சிலையாக வெளிப்பட்ட தன்னவளை கண்டு தானாக இருக்கையை விட்டு எழுந்து நின்றான் கிருஷாந்த். தன் நோயாளிகளின் நலன் விசாரித்துவிட்டு வந்து கொண்டிருந்தவள் தன்னவனை கண்டதும் அப்படியே மின்சாரம் தாக்கியது போல நின்று விட்டாள். காலையில் நடந்த சம்பவம் ஒருமுறை கண்முன்பு ஊர்வலம் போக தன் நயனத் தொகைகளை குடையாக்கி பார்வைகளை தழைத்தாள் பெண். தன் பச்சை புடவை காரிகையை விட்டு பார்வையை அகற்ற முடியாமல் தவித்தவனை தாண்டி விறுவிறுவென்று தன் நோய் வரைக்குள் சென்று மறைந்தவளை வெட்கம் பிடுங்கி தின்றது. நான் இவளோட அம்மா அப்பா விளையாட்டு விளையாடலாம்னு பார்த்தா இவ என் கூட கண்ணாம்பூச்சி ஆட பார்க்கறா. ஆஹா, இது வேலைக்காகாது என மானசீகமாக எண்ணியவாறு அவளை தொடர்ந்து அறைக்குள் புகுந்து கதவை தாளிட்டான். அதில் அதிர்ந்து எழுந்து நின்றவளை இன்ச்சு இன்ச்சாக கண்களால் அளந்து கல்யாணம் பண்ணிக்கலாமா என சுற்றி வளைக்காமல் கேட்டுவிட்டான். அதில் ஹ என திருவிழாவில் தொலைந்து போன பிள்ளையாக முழித்தாள் வந்திதா. ஆமா, நீ தான் என்னை முழுசா பார்த்துட்டியே, என் கற்பே போயிடுச்சு, ஒழுங்கா என்னை கல்யாணம் பண்ணி வாழ்க்கை கொடுக்குற, இல்லைனா அப்புறம் உங்க அப்பா கிட்ட பேச வேண்டி வரும் என கண்களை போலியாய் கசக்கியவனை கண்டு பாவைக்கு பற்றி கொண்டு வந்தது. நீ ஆக்டர் தானே, இதுக்கு முன்ன டவலோட ஐயா போஸ் கொடுத்ததே இல்லையா, இதெல்லாம் சகஜம் தானே உனக்கு என பதில் கேள்வி எழுப்பி படபடத்தாள் பெண். அவளை வேகமாக நெருங்கியவன் கைகள் தன் மார்புக்கு குறுக்காக கட்டி, ஆமா என்ன நீ டவலோட மட்டும்தான் பாத்தியா, ஆத்தாடி எதுவும் இல் என மேலே சொல்ல வந்தவனின் இதழ்களை தன் வெண்பஞ்சு விரல்களால் பொத்தியவளை நோக்கி கண்ணடித்தான். காரிகையின் உள்ளங்கையில் அவன் இதழ்கள் அழுத்தமாக பதியவும் விழுக்கென கையை இழுத்து கொண்டவளை விழுங்குவது போல பார்த்தான் காதலன். ஆமா, ஆச்சரியமா இருக்கு, நீ நானும் லவ்வுனமாமே வர்தினி சொன்னா என சாதாரணமாக சொன்னவனின் வார்த்தைகளில் தன் கோலி கொண்ட கயல்களை அகல விரித்தாள் வந்திதா. அவர்கள் காதலித்ததை கூட ஒருவர் கூறி அவன் அறிய வேண்டிய நிலையை எண்ணி அவள் மனம் கனத்தது. எனினும் தன் பதிலுக்காக காத்திருப்பவனிடம், ஆமா பண்ணோந்தான், ஆனா உங்களுக்கு தான் எதுவும் ஞாபகம் இல்லையே என கொஞ்சம் தடுமாறி வந்தது அவள் பதில். அவளை அள்ளி அணைக்க உந்தி தள்ளிய ஆசையை அடக்கி, அப்போ நான் கல்யாணம் பண்ண கேட்டா எஸ் சொல்லாம கழட்டி விடுறதுலே குறியா இருக்க, ஏன்? எனக்கு ஞாபகம் இல்லைனா நீ ஞாபகப்படுத்துறது தானே? இதே நம்ம கல்யாணம் ஆகியிருந்தாலும் இப்படிதான் விலகி போயிருப்பியா என்றவனின் பார்வை என்றோ தான் அவள் கழுத்தில் அணிவித்த சங்கிலியில் நிலைத்தது. அவன் வார்த்தைகள் அவளை சுட இதழ் கடித்து நின்ற பாவை தன் கழுத்தில் உறவாடிய சங்கிலி அழுந்து பற்றியபடி தலை குனிந்தாள். எனினும் தயங்கி தயங்கி சினிமா வட்டார கிசுகிசுப்பில் நடிகை மோனிஷாவுடன் அவன் காதல் கொண்டதாக அண்மையில் வந்திருந்த செய்தியை கோடிட்டு காட்டவும் கிருஷாந்துக்கு எங்காவது சென்று முட்டிக்கொள்ளலாம் போல இருந்தது.
ஒருவேளை அவன் நினைவுகள் அழியாமல் இருந்து அவன் காதல் தனக்கு மட்டும்தான் என்கிற சூழ்நிலையில் இந்த வதந்தி வெளிவந்திருந்தால் சுலபமாக கடந்து வந்திருப்பாளோ என்னவோ. ஆனால் இப்போது அவளை ஏதோ ஒரு பயம் ஆட்கொண்டது. அதை கேட்ட நாயகனுக்கு இத்தனை நாள் வந்திதாவின் தவிப்பறிந்தும் சற்று மெத்தனமாக நடந்து கொண்ட தன் மீதே அவ்வளவு கோபம் வந்தது. எனினும் இனி அவளுக்கு சொல்ல அல்லாமல் செயலால் தன்னை புரிய வைக்க உறுதி பூண்டவன் அப்போதைக்கு அவளுக்கு பிறந்தநாள் வாழ்த்து உரைத்துவிட்டு அமைதியாக விடை பெற்றான். அவ்வளவுதானா? இதுக்காக தான் என்ன தேடி வந்தாரா என முனகிய பாவைக்கு தான் அவனிடமிருந்து என்ன எதிர்பார்க்கிறோம் என்று புரியாத நிலை. அதன் பிறகு செயல் புயலாக உருவெடுத்தவன் ரிஷி ஹம்சவர்தினி மூலம் விஜயலட்சுமியிடம் வந்திதாவை தனக்கு மணமுடிப்பது பற்றி பேச ஏற்பாடு செய்தான். தன் சம்மதம் எதிர்பார்த்து முகம் நோக்கிய அன்னையிடம், எனக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குமா என கண்கள் பளபளக்க கூறினான். மகனை குடும்பஸ்தனாக கண்குளிர காண எந்த தாய்க்குதான் கசக்கும்? அவனே சம்மதம் தெரிவித்த பிறகு அதை எப்பாடுபட்டேனும் நடத்தி வைக்க தன்னால் ஆன முயற்சியில் ஈடுபட்டார் அன்னை. ரிஷியுடன் சென்று வந்திதாவை கேசவனிடம் பெண் கேட்டார். கிருஷாந்த் சுயநினைவின்றி இருந்தபோது நடைப்பிணமாக சுற்றிய மகளின் மனம் ஓரளவு அந்த தந்தைக்கு புரிந்திருந்தது. மகளின் மனம் கிருஷாந்திடம்தான் என்கிற போது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற மனநிலைக்கு வந்திருந்தார். எனவே முழு மனதோடு அத்திருமணத்துக்கு சம்மதம் தெரிவித்தார் கேசவன். வர்தினியின் வளைகாப்பு முடிய திருமணத்தை வீட்டிலேயே வைத்துக் கொள்ளலாம் என பெரியவர்கள் பேசி முடித்தனர். அதை கேட்டு கிருஷாந்த் சந்தோஷத்தில் துள்ளினான் என்றால் வந்திதாவுக்கோ ஏதோ ஒரு நெருடல் இருந்து கொண்டே இருந்தது. அவள் கசிந்து உருகி காதலித்தவன் இன்று ஏதோ தன்னை காதலித்த நினைவுகள் அழிந்திருந்தாலும் கடமையாக இத்திருமணத்துக்கு ஒப்புக்கொண்டானோ என்ற ஐயம் அவள் அடிமனதை வாட்டியது. தன் மனக்கிலேசத்தை அவனிடம் பகிர எண்ணியவள் அவனை தேடி படப்பிடிப்புக்கு நடக்கும் தளத்துக்கு சென்றாள். அவளை கூண்டு வண்டியில் கேரவனில் காத்திருக்க செய்த கிஷோர் ஏதோ ஒரு காட்சியில் நடித்துக் கொண்டிருந்த கிருஷாந்தின் காதில் அவள் வரவை பற்றி கிசுகிசுத்தான். அதை கேட்டு இன்பம் பொங்க தன்னவளை காண வந்தான் கிருஷாந்த். வண்டிக்குள் நுழைந்தவனை நோக்கி எடுத்த எடுப்பில், இப்படி கடமைக்கு ஒரு கல்யாணம் தேவைதானா என தன் கையில் இருந்த திருமண பத்திரிகைகளை காட்டி சீறினாள் பாவை. முகத்தில் எந்த உணர்வையும் காட்டாது, சரி அப்போ நீயே போய் எனக்கு கிருஷ கல்யாணம் பண்ண இஷ்டம் இல்லைன்னு எல்லார்கிட்டையும் சொல்லிடு என சிந்தாமல் சிதறாமல் அவள் தலையில் ஒரு குண்டை போட்டான். அவன் தன்னை மறந்து உலகத்தை மறந்து வெறும் கூடாக இருந்தபோது கூட அவனையே சுற்றி வந்தவளா என்று வலிய அவனை கைத்தலம் பற்றும் வாய்ப்பை இழப்பாள். அவன் கூறியதை செய்ய முடியாத தன் இயலாமையை நினைத்து கண் கலங்கியவள் தன் உணர்வுகளை கட்டுப்படுத்தும் முயற்சியாக பல்பதிய தன் இதழ்களை கடித்தபடி நின்றாள். எங்கு இப்போது உண்மை உரைத்தால் சரியாக புரிந்து கொள்ளாமல் முகம் தூக்குவாளோ என பயந்தான் கிருஷாந்த். எனவே அவளிடம் திருமணத்துக்கு பின்பு பொறுமையாக உண்மையை உரைக்க எண்ணி இருந்தான். அது மட்டுமின்றி திருமணத்துக்கு முன்பு முடித்து கொடுக்க வேண்டிய படங்கள் வேறு வரிசை கட்டி நின்றதால் அவளிடம் தன் நிலை பற்றி வாய் திறக்க மறுத்தான். அவளை நெருங்கி அவள் பல்லிடுக்கில் சிறைப்பட்ட அதரங்களை தன் விரல் கொண்டு அழுத்தி விடுவித்து, எனக்கு ஞாபகம் இல்லாததுதான் உன் பிரச்சனையாடி. அப்படின்னா நீ ஃபர்ஸ்ட் லவ் சொன்னது, கிஸ் பண்ணது, நான் ஓகே சொன்னது, நீ கோவிச்சுக்கிட்டது, அப்புறம் சமாதானமானது எல்லாம் நீ ஞாபகப்படுத்து, நான் தெரிஞ்சுக்கிறேன் என அடுக்கிக் கொண்டே போனவனது குரலில்தான் எவ்வளவு மென்மை. நெருங்கி நின்று இருந்த காதலனின் கம்பீரமான தோற்றமும் பிரத்யேக வாசனையும் அவள் மூளையை மழுங்க செய்திருக்க அவன் வார்த்தைகளை அவள் கவனித்தால்தானே. வனிதையவள் செவ்வரியோடி கீழுதட்டில் மென்மையாக தன் முத்திரையை பதித்தவனிடம் மகுடிக்கு மயங்கும் பாம்பாக இசைந்து நின்றாள் மங்கை. மௌன மொழி பேசும் அவள் கண்ணோடு கண் கலந்து தான் ஆரம்பித்த மென்முத்தத்தை வன்மையாக மாற்றிய கள்வனின் விரல்கள் இதுவரை தீண்டாத இடங்களுக்கு பயணிக்க ஆரம்பித்தது. அவன் அறிமுகப்படுத்திய புரியாத புது உணர்வில் தத்தளித்தவள் அவன் உரமிகு நெஞ்சில் சரண் புக, சார் ஷார்ட் ரெடி என அந்த கூண்டு வண்டிக்கு வெளியே இருந்து கேட்டது கிஷோரின் குரல். அதில் இருவரும் பதறி விலகி நின்றனர். தன் உணர்ச்சிகளை கட்டுக்குள் கொண்டு வர முயன்றவன் அவள் கன்னம் பற்றி நெற்றியில் இதழ் பதித்து, எனக்கு உன்கிட்ட நிறைய பேசணும், நம்ம கல்யாணம் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணு ப்ளீஸ் என்று கெஞ்சியே விட்டான். அவன் மீது காதல் பித்து கொண்டவளுக்கு அவன் கெஞ்சினால் தாங்குமா? தன் பார்வையை அவன் நெஞ்சுக்கு மேல் உயர்த்தாமல் ம் என்பது போல தலையசைத்து உடன்பட்டாள். அது போதாதா அவனுக்கு? உடனே மீண்டும் ஒரு முறை அவளை அணைத்து விடுவித்து thanks பட்டு என கூறிவிட்டு மீண்டும் கிஷோர் அழைக்கும் முன்னர் சென்று விட்டான். 6 மாதத்திற்கு பிறகான தன்னவனின் அருகாமையும் பிரத்யேக அழைப்பும் பெண்ணவளை அப்படியே கட்டி போட்டது. அவன் அருகாமையில் தன் மனதின் உறுத்தல் கூட அமிழ்ந்ததை உணர்ந்து வியந்தாள். அமிழ்ந்த குழப்பங்கள் அழிந்து போகுமா, இல்லை பெண்ணவளை அலைக்கழிக்குமா? ஔஷதமாவாள். கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதுவரை இணைந்திடுங்கள் எங்களோடு. நன்றி.